மதினி Madura Madhini. ராசாக்களா ராசாத்தியலா ஆம்பிட்டு பேத்துக்கு வணக்கம் முத்தோய். ஆத்தடி ஆத்தி, அம்மா மதுரை பக்கம் புறணிப்பட்டியில் ஆத்து மேட்டில் களத்து மேட்டில் வாய்க்கா வரப்பில் மீசக்கார மொக்கையும் விட்டு திண்ணையில் எங்கிட்டு தோதுக்கு இடம் இருக்கோ ஆங்கன ரவுண்டு கட்டி உட்காந்துக்கிட்டு புறணியாக பேசுவாங்க. புறணின்டா ஊர் ஒம்பதே டாப் அடிப்பீங்கல்ல அதே கணக்காதே. இப்படி தான் ஊருக்குள்ளே உம்மாச்சி கழுவி கருத்தா சொல்லுவா. இந்தா தலைப்பகட்டு தாத்தா தத்துவமாக பேசும். ஆரவள்ளி அப்பத்தா எம்ஜிஆர் அவங்க ரசிக, சூரவள்ளி அப்பத்தா சிவாஜி அவங்க ரசிக, சினிமா ரசிகண்டா ஆரியமலை அப்பத்தா. இப்படி தாத்தா சின்ன கிட்ட சிங்காரி அள்ளி முடிஞ்ச அலங்காரின்ட்டு ஒரு கூட்டமே இருக்காக. இதில் குடுமி வாத்தி சொன்னியா கம்ப ராமாயணத்தில் கம்பர் ஒரு இடத்துல சொல்லுவாங்களாம், ராமரும் சீதையும் காட்டில் நடந்துக்கிட்டு இருக்காக குளத்து பக்கம். அங்கே நான் சீதை என்ன பண்ணுற, பக்கத்தில் யானையை பார்க்க, ராமர் அங்கிட்டு வர அன்னப்பறவையை பார்க்காரு. யாத்தி அன்னம் பழிச்ச நடங்காரு. சீதையோட நட அம்புட்டு அழகாக இருக்காம்ல, அப்படியே மயங்கி போய் பார்க்காரு. சீதையும் யானை நடைய பார்த்து விட்டு, யாத்தி இது என்ன நம்ம ராசா நடைய கம்பீரமாவில் இருக்கும் அப்படின்ட்டு நினைக்க, இந்த காட்சி ஆமா ராசா கவிஞர் கண்ணதாசன் அவங்களுக்கு கற்பனையை தட்டி விட்டுருக்காம்ல. அதே நீதிக்கு பின் பாசம் பாட்டு சொல்லுவாள்ல குடுமி வாத்தி வருதில்ல பாட்டுதே.
மானல்லவோ கண்கள் தந்தது, மயிலல்லவோ சாயல் தந்தது, தேனல்லவோ இதழை தந்தது, சிலையல்லவோ அழகை தந்தது. மானல்லவோ கண்கள் தந்தது, மயிலல்லவோ சாயல் தந்தது, தேனல்லவோ இதழை தந்தது, சிலை அல்லவோ அழகை தந்தது.
ஆஹா ஓஹோ. தேக்கு மரம் உடலை தந்தது, சின்ன யானை நடையை தந்தது, பூக்கள் எல்லாம் சிரிப்பை தந்தது, பொன்னல்லவோ நிறத்தை தந்தது. தேக்கு மரம் உடலை தந்தது, சின்ன யானை நடையை தந்தது, பொன்னல்லவோ நிறத்தை தந்தது.
ஆஹா இடையழகு மயக்கம் தந்தது, இசையழகு மொழியில் வந்தது. இடையழகு மயக்கம் தந்தது, இசையழகு மொழியில் வந்தது. நடை அழகு
ஆ, ஆ, ஆ. ஓ, ஓ, ஓ.
நடை அழகு நடனம் ஆனது, நாளழகும் என்னை வென்றது.
தேக்கு மரம் உடலை தந்தது, சின்ன யானை நடையை தந்தது.
தேனல்லவோ இதழை தந்தது, சிலை அல்லவோ அழகை தந்தது.
வண்ண மலர் மாலை கொண்டு வடிவழகை தேடி வந்தேன். வண்ண மலர் மாலை கொண்டு வடிவழகை தேடி வந்தேன். வாழ வைத்த தெய்வம் என்று வணங்கி நின்றேன். வாழ வைத்த தெய்வம் என்று வணங்கி நின்றேன். இனி வரவும் செலவும் உன்னதென்று என்னை தந்தேன்.
மானல்லவோ கண்கள் தந்தது, மயிலல்லவோ சாயல் தந்தது.
ஆஹா, ஓஹோ.
தேனல்லவோ இதழை தந்தது, சிலை அல்லவோ அழகை தந்தது.
தேக்கு மரம் உடலை தந்தது, சின்ன யானை நடையை தந்தது.
ஆஹா, ஓஹோ,
பூக்களெல்லாம் சிரிப்பை தந்தது, பொன்னல்லவோ நிறத்தை தந்தது.
ம்ஹும்.
பொரணிப்பட்டியில் ஆரியமலை அப்பத்தா சொல்லுவா, அந்த காலத்தில் கற்பகம் அப்படின்னு ஒரு படத்தை எடுக்கையில் கற்பகமாக நடிக்கிறதுக்கு ஒரு நடிகை தேடிட்டு இருந்திருக்காக. பதினெட்டு பேருக்கு மேக்கப் டெஸ்ட்டு எடுத்தாச்சு. கடைசியில் என்ன பண்ணுறது, பதினெட்டாவது வந்தவங்களை செலக்ட் பண்ணிட்டாக. அப்போத்தையும் ஒரு ராசா அடிச்சு பிடிச்சி ஓடி வாராக ஒரு பொண்ணை கூட்டிவிட்டு, ராசா இந்தா இந்த ராசாத்தி வந்திருக்காக சேர்த்துக்கிடுங்க அப்படின்ட்டு சொல்லவும் டைரக்டரு கே எஸ் கோபாலகிருஷ்ணன் அவங்க சொன்னாங்களாம், அதெல்லாம் ஆள் எடுத்து முடிச்சாச்சு போயிட்டு வாங்க அப்படிங்கவும் வந்தவங்க நான் என்னத்தை சொல்ல நீங்களே அந்த ராசாத்திட்ட சொல்லிவிடுங்க அப்படிங்கவும் சரி போய் அந்த ராசாத்தி கூப்பிடுங்க அப்படின்ட்டு டைரக்டர் சொல்லியிருக்காக.
அம்பிட்டு ஏன் அந்த ராசாத்தி வாசப்படியில் வந்து நின்றுக்கிட்டு கையை கூப்பி பார்க்க ஆத்தி டைரக்டர் அப்படியே மயங்கி விட்டாக. நான் தேடிட்டு இருந்த ராசாத்தி இவகதே அப்படின்ட்டு செலக்ட் பண்ணாங்க. அப்போத்தே உடனே என்ன பண்ணாரு, ராசா கர்ணா வந்து மேக்கப் டெஸ்ட் எடுங்க அப்படிங்கவும் கேமராமேன் கர்ணா அவங்க இந்த ராசாத்தி முகத்துக்கு டெஸ்ட்டே வேணாம், டைரக்டாக ஆக்டிங் இதே அப்படின்ட்டாகலாம். அப்படியா கொஞ்சம் ராசாத்தி யாருன்றிய நம்ம கேஆர் விஜய் அவகதே. யாத்தி அதுக்காக மேக்கப்பே இல்லாமல்ல இந்த படத்தை எடுத்தாக. எந்த படம்ன்றிய நெஞ்சிருக்கும் வரைதே பாட்டு வரும்ல.
முத்துக்களோ கண்கள் தித்திப்பதோ கன்னம், சந்தித்த வேளையில் சிந்திக்கவே இல்லை தந்துவிட்டேன் என்னை. முத்துக்களோ கண்கள் தித்திப்பதோ கன்னம், சந்தித்த வேளையில் சிந்திக்கவே இல்லை தந்துவிட்டேன் என்னை.
படித்த பாடம் என்ன, உன் கண்கள் பார்க்கும் பார்வை என்ன? பாலில் ஊறிய ஜாதி பூவை சூடத் துடிப்பதென்ன? முத்துக்களே பெண்கள் தித்திப்பதே கன்னம், சந்தித்த வேளையில் சிந்திக்கவே இல்லை, தந்துவிட்டேன் என்னை.
கன்னி பெண்ணை மெல்ல மெல்ல தென்றல் தாலாட்ட,
கடலில் அலைகள் ஓடி வந்து காலை நீராட்ட,
எழுந்த இன்பம் என்ன, என் எண்ணம் ஏங்கும் ஏக்கம் என்ன?
விருந்து கேட்பதென்ன, அதையும் விரைந்து கேட்பதென்ன?
முத்துக்களோ கண்கள் தித்திப்பதோ கன்னம், சந்தித்த வேளையில் சிந்திக்கவே இல்லை தந்துவிட்டேன் என்னை.
ஆசை கொஞ்சம் நாணம் கொஞ்சம் பின்னி பார்ப்பதென்ன?
அருகில் நடந்து மடியில் விழுந்து ஆட கேட்பதென்ன?
மலர்ந்த காதல் என்ன? உன் கைகள் மாலையாவதென்ன?
வாழை தோரண மேளத்தோடு பூஜை செய்வதென்ன?
முத்துக்களே பெண்கள் தித்திப்பதே கன்னம், சந்தித்த வேளையில் சிந்திக்கவே இல்லை, தந்துவிட்டேன் என்னை. ஆஹா, ஓ, ஆ, ஆ.
ஆத்தடி ஆத்தி, கம்பராமாயணத்தில் கதை மட்டுமா இருந்துச்சு? ம் ஓசநயம் ஒளி நயம்ண்டு அந்த பாட்டில் எப்படி வரும்ன்றிய? கம்பர் சொல்லியிருப்பாக, தழையொழித்தன வண்டொழித்தன தர்றொழித்தன பேரியா, முழவொழித்தன தேரொழித்தன முத்தொழித்தன மல்கு பேர், இழையொழித்தன புல்லொழித்தன யாடொழித்தன எங்கேனும் மழையொழித்தன போல் கழித்தன மனத்தின் முந்துரு வாசியே. ஆத்தடி ஆத்தி, எப்படி இருக்குன்றிய? படித்தவங்களுக்கு புரியுது, படிக்காம நம்ம பொறணிப்பட்டிக்காரிகளுக்கு அதுக்கு தேம ராசா கவிஞர் கண்ணதாசன் இருக்காங்கல்ல, விடுவாங்களா? எழுதுனாங்கல்ல எம்புட்டு பாட்டுன்றிய. அதில் ஒரு பாட்டு இப்படிதாத்தா வளைய வளைய வரும், வளைச்சி வளைச்சி ஆறு ஆடுவாகன்றிய. அம்மா ராசாத்தி கலைச்செல்வி ஜெயலலிதா அவங்களும் அம்மா ராசா மக்கள் திலகம் அவங்களும் ஏன் படம் புதிய பூமி.
சின்னவளை முகம் சிவந்தவளை நான் சேர்த்துக் கொள்வேன் கரம் தொட்டு. சின்னவளை முகம் சிவந்தவளை நான் சேர்த்துக் கொள்வேன் கரம் தொட்டு. என்னவளை காதல் சொன்னவளை நான் ஏற்றுக் கொள்வேன் வளையிட்டு.
வந்தவளை கரம் தந்தவளை நீ வளைத்துக் கொள்வாய் வளையிட்டு. வந்தவளை கரம் தந்தவளை நீ வளைத்துக் கொள்வாய் வளையிட்டு. பூங்குவளை கண்கள் கொண்டவளை புது பூ போல் பூ போல் தொட்டு.
தூயவளை நெஞ்சை தொடர்ந்தவளை மெல்ல தொட்டால் தொட்டால் துவரும். தூயவளை நெஞ்சை தொடர்ந்தவளை மெல்ல தொட்டால் தொட்டால் துவரும். பால் மழலை மொழி படித்தவளை சுகம் பட்டால் பட்டால் பணியும்.
கன்னம் மாதுளை கனிந்த சேயிழை கரைத்தால் கரையாதோ. கன்னம் மாதுளை கனிந்த சேயிழை கரைத்தால் கரையாதோ. இரு கண்ணால் சொன்னால் பக்கம் வந்தால் தந்தால் நெஞ்சில் அணைத்தால் அடங்காதோ. வந்தவளை கரம் தந்தவளை நீ வளைத்துக் கொள்வாய் வளையிட்டு.
என்னவளை காதல் சொன்னவளை நான் ஏற்றுக்கொள்வேன் வளையிட்டு.
வானமழை போலானவளை சுவை எங்கே எங்கே மறக்கும். வானமழை போலானவளை சுவை எங்கே எங்கே மறக்கும். நீ அவளை விட்டு போகும் வரை அது எங்கே எங்கே இருக்கும்.
மின்னும் கைவளை மிதக்கும் பெண்களை அசைத்தால் அசையாதோ. மின்னும் கைவளை மிதக்கும் பெண்களை அசைத்தால் அசையாதோ. அது இன்னும் கொஞ்சம் என்று பெண்மை கெஞ்சும் வரை சுவைத்தால் சுவைக்காதோ.
வந்தவளை கரம் தந்தவளை நீ வளைத்துக் கொண்டாய் வளையிட்டு. பூங்குவளை கண்கள் கொண்டவளை புது பூ போல் பூ போல் தொட்டு.
சின்னவளை முகம் சிவந்தவளை நான் சேர்த்து கொண்டே கரம் தொட்டு. என்னவளை காதல் சொன்னவளை நான் ஏற்றுக்கொண்டேன் வளையிட்டு.
பொரணிப்பட்டி சூரவள்ளி அப்பத்தா சொல்லுவா, அந்த காலத்தில் கேமராமேனை வின்சென்ட் அவங்க சொல்லுவாங்களாம், இந்தா அம்மா ராசா சிவாஜி அவங்க சீனு பிடிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஆ ஆத்தி நல்லா இருக்குப்பு, அப்படியாப்பு இப்படியாப்பு அப்படிலாம் சொல்ல மாட்டாங்களாம். அப்படியே நேராக வந்து தோலை பிடிச்சி அழுத்துவாங்களாம்ல. அம்புட்டு பாசந்தேன், அம்புட்டு சந்தோஷந்தேன். இல்லைண்டா கன்னத்தில் செல்லமாக தட்டுவாங்களாம். அந்த தட்டே பயங்கரமாக வலிக்குமாம்ல. என்ன பண்ணுறது, சந்தோஷமான வலிதேன். இப்படியா கொஞ்சம் ராசா சிவாஜி அவங்களோட சண்டிராணி அவங்க பானுமதி அவங்க சேர்ந்து நடித்த படம் மொதல் படம் இந்த மக்களை பெற்ற மகராசி. யாத்தி அந்த படத்தில் ஒரு பாட்டுத்தா, போறவளே போறவளேன்ட்டு. இந்த பாட்டை முன்னெல்லாம் ரோட்டில் ரெக்கார்ட் டான்ஸ் ஆடுவாங்கல்ல, இந்த பாட்டுத்தே மொதல் இருக்கும், அதை போட்டுதே ஆடிக்கிட்டு இருப்பாங்க. என்னண்டு பொண்ணு ரங்கத்தை தான் கேட்கணும்.
கையிலே வளவி எல்லாம் கலகலன்னு ஆடையிலே, உன் காலிலே கொலுசு ரெண்டும் ஜதி தொடையிலே, கஞ்சிப்பானை தூக்கிக்கிட்டு காணாமே சுண்டு நை போட்டுக்கிட்டு போறவளே. போறவளே போறவளே பொன்னுரங்கம் என்ன புரிஞ்சுக்காமே போறியே நீ சின்ன ரங்கம் ரங்கம். போறவளே போறவளே பொன்னுரங்கம் என்ன புரிஞ்சுக்காமே போறியே நீ சின்ன ரங்கம் ரங்கம்.
காடு வயல படைச்சே கலப்பையே படைச்சா, இந்த கன்னி பொண்ணையும் படைச்சே உன் கண்ணு ரெண்டையும் படைச்சா, நேச மச்சான் சொல்லு மச்சான். என்ன மச்சான் அப்படி பாக்குறீங்க? ஏறு ஓட்டி சோறு காட்டும் ஆசை மச்சான் மச்சான், யாரு ஒன்னு தாறுமாறா பேச வச்சான் மச்சான். ஏறு ஓட்டி சோறு காட்டும் ஆசை மச்சான் மச்சான், யாரு ஒன்னு தாறுமாறா பேச வச்சான் மச்சான்.
தாறுமாறா பேசவல்லே பொன்னுரங்கம் ரங்கம் பொன்னுரங்கம் கஞ்சி ஆறி போனா பிடிக்குமாயே சின்ன ரங்கம் ரங்கம். தாறுமாறா பேசவல்லே பொன்னுரங்கம் ரங்கம் பொன்னுரங்கம் கஞ்சி ஆறி போனா பிடிக்குமாயன் சின்ன ரங்கம் ரங்கம்.
ஆறி போனா போகட்டும் ஏ ஆசை மச்சான் மச்சான் ஆசை மச்சான், கஞ்சி அப்பனுக்கு கொண்டு போறேன் அருமை மச்சான் மச்சான். ஆறி போனா போகட்டும் ஏ ஆசை மச்சான் மச்சான் ஆசை மச்சான், கஞ்சி அப்பனுக்கு கொண்டு போறேன் அருமை மச்சான் மச்சான்.
தன்னந்தனியா போறியே ஏன் பொன்னுரங்கம்,
போனா தைரியமா திரும்பி வருவா சின்ன ரங்கம்.
தன்னந்தனியா போறியே ஏன் பொன்னுரங்கம்,
போனா தைரியமா திரும்பி வருவா சின்ன ரங்கம் ரங்கம்.
மண்ணை நம்பி மரம் இருக்கேன் பொன்னுரங்கம்,
அந்த மரத்து நிழல் குடியிருப்பா சின்ன ரங்கம்.
போறவளே போறவளே பொன்னுரங்கம், இன்னும் புரிஞ்சுக்காமே போறியே நீ சின்ன ரங்கம் ரங்கம். போறவளே போறவளே பொன்னுரங்கம், இன்னும் புரிஞ்சுக்காமே போறியே நீ சின்ன ரங்கம்.
பொரணிப்பட்டி ஆரவழி அப்பத்தா சொல்லும். இந்தா நம்ம மக்கள் திலகம் அவங்க பாடுனாகல்ல, காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பொதுவில் இருக்கு, மனுஷன் காலில் பட்டா பூமி தேன் பிரிஞ்சு கிடக்குண்டு, இப்போ தண்ணியும்ல பிரிஞ்சு கிடந்து பாடாப்படுத்துது. பிறவே ஊமாச்சி கிழவி சொல்லுவா, இந்தா ஆற்று தண்ணியே எங்கிட்டு பாஞ்சு வந்து கலக்குதோ அந்த நாட்டுக்கு அந்த ஏன் சம உரிமை, அந்த பகுதிக்கு அந்த ஏன் சம உரிமை அப்படின்ட்டு சொல்லுவா. என்ன சொல்லி என்ன செய்ய, நாம் என்ன உரிமையாவை கேட்குறோம்? அப்படி ஒரு பாசக்கார பயலுகளில் தனக்கு தனக்குண்டு வச்சுக்கிடாம கணக்குக்குண்டு கொஞ்சம் கொடுங்கன்ட்டு தானே கேட்கும். வாடி போன பயிரெல்லாம் பிறகு உசுறு வரணும்ல, அதுக்கும் என்ன செய்ய? இப்படி தண்ணி வந்தாக்கா காவேரி கரையெல்லாம் பூவாக பூத்து கிடக்கும். இப்போ பிரச்சனையாவெல்லாம் பூத்து கிடக்கு. ஆமாம் ராசா எம்ஜிஆர் உங்களுக்கு தெரியுமா? இது தெரியாமத்தேன் ஆடிக்கிட்டு இருக்காக. கூட ராசாத்தி அபிநய சரஸ்வதி சரோஜா தேவி அவங்க வரும்ல பாட்டுதே.
காவேரி கரை இருக்கு, கரை மேலே பூவிருக்கு, பூ போல பெண் இருக்கு, புரிந்து கொண்டால் உறவிருக்கு. காவேரி கரை இருக்கு, கரை மேலே பூவிருக்கு, பூ போல பெண் இருக்கு, புரிந்து கொண்டால் உறவிருக்கு.
பஞ்சவர்ண கிளி இருக்கு, பழுத்து வந்த பழம் இருக்கு, நெஞ்சினிலே நினைவிருக்கு, நெருங்கி வந்தால் சுகம் இருக்கு. பஞ்சவர்ண கிளி இருக்கு, பழுத்து வந்த பழம் இருக்கு, நெஞ்சினிலே நினைவிருக்கு, நெருங்கி வந்தால் சுகம் இருக்கு.
காவேரி கரை இருக்கு,
கரை மேலே பூவிருக்கு.
என்னம்மோ போல் இருக்கு, எப்படியோ மனசிருக்கு, வெள்ளம் போல் நினைவிருக்கு, வெட்கம் மட்டும் தடுத்திருக்கு.
ஆஹா,
என்னம்மோ போல் இருக்கு, எப்படியோ மனசிருக்கு, வெள்ளம் போல் நினைவிருக்கு, வெட்கம் மட்டும் தடுத்திருக்கு.
ஆசைக்கு வெட்கம் இல்லை, அறிந்தவர் முன் அச்சம் இல்லை. ஆசைக்கு வெட்கம் இல்லை, அறிந்தவர் முன் அச்சம் இல்லை. காதலுக்கு தூக்கம் இல்லை, கண் கலந்தால் வார்த்தை இல்லை. காதலுக்கு தூக்கம் இல்லை, கண் கலந்தால் வார்த்தை இல்லை.
காவேரி கரை இருக்கு,
கரை மேலே பூவிருக்கு,
பூ போல பெண் இருக்கு,
புரிந்து கொண்டால் உறவிருக்கு.
காவேரி கரை இருக்கு, கரை மேலே பூவிருக்கு. மேளங்கள் முழங்கி வரும், மேடை என்னை அழைக்க வரும், மாலை மனம் சூட வரும், மங்கள நாளும் தேடி வரும். மேளங்கள் முழங்கி வரும், மேடை என்னை அழைக்க வரும், மாலை மனம் சூட வரும், மங்கள நாளும் தேடி வரும்.
காதலன் என்ற வார்த்தை கணவன் என்று மாறி வரும். காதலன் என்ற வார்த்தை கணவன் என்று மாறி வரும். மங்கை என்று சொன்னவரும் மனைவி என்று சொல்ல வரும். மங்கை என்று சொன்னவரும் மனைவி என்று சொல்ல வரும்.
காவேரி கரை இருக்கு, கரை மேலே பூவிருக்கு, பூ போல பெண் இருக்கு, புரிந்து கொண்டால் உறவிருக்கு.
பஞ்சவர்ண கிளி இருக்கு, பழுத்து வந்த பழம் இருக்கு, நெஞ்சினிலே நினைவிருக்கு, நெருங்கி வந்தால் சுகம் இருக்கு. காவேரி கரை இருக்கு, கரை மேலே பூவிருக்கு.
ஆத்தடி ஆத்தி, புரணிப்பட்டி உம்மாச்சி கழுவி சொல்லும் இன்பத்துக்கும் துன்பத்துக்கும் என்ன வித்தியாசம்ன்றியேங்கும். பிறவே எந்த பொருளாக இருந்தாலும் கட்டையில் புகையில கூடவா வரும்? ஒன்றும் இல்லைல்ல. பிறகு அதாலத்தையேன் உபயோகம் பண்ணுறது ஏன் இன்பம், உரிமை கொண்டாடினா துன்பம் ஏன்? பிறவென்ன மீதி மிச்சம் நாளைக்கு தேன்.